Subscribe to my channel.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதன் அடையாளமாக எல்லோரும் சமம் என்பதை நிரூபிக்கும் வகையில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அலுவலகத்தில் திருநங்கைகள், அதாவது ஒவ்வொரு துறையின் சார்பாகவும் பானைகள், அதாவது பொங்கல், சமத்துவ பொங்கல் இருந்து நடைபெறுகிறது. இங்கு எங்களையும் எங்கள் துறையில் சார்ந்த அலுவலர்கள் மற்றும் எங்களுடைய மேலாளர் அனைவரும் எங்களை வரவழைத்து இந்த தமிழர் திருநாளாம் தை திருநாள் பொங்கல் விழாவை மிக விமர்சனையாக கொண்டாட எங்களுக்கு உதவி செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கார்த்திகேயன் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இங்க இருக்க எல்லாரும் எங்களை சமம் பார்க்குற மாதிரி நாங்களும் எல்லாரும் வருஷம் வருஷம் எங்க தோழிகளோட வீட்டில் கொண்டாடுறோம் பொங்கல். ஆனா இந்த வருஷம் எங்களுக்கு இந்த இடத்துல கொண்டாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி செலுத்திக்கிறோம். மற்றும் இங்க வந்திருக்க எல்லா திருநங்கைகளும் சார்பாகவும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
தமிழர் திருநாளாம் தை திருநாள் முன்னிட்டு எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். எங்களே ஒரு இதா ம- மதிச்சு ஆதரிச்சு இந்த ஆ- எங்களை ஆதரிச்ச அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் முதல்ல இந்த க- திருநெல்வேலி மாவட்டம் கலெக்டர் சார் ஐயாவிற்கும் ரொம்ப நன்றி. அவர் கூப்பிட்டுருக்காரு, ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களுக்கு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் இனிய பொங்கல், தை திருநாள், ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லிருங்க. பொங்கல் அபிடிவி அபிடிவியின் சார்பாக அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தை திருநாளாம் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.